அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி நான் உங்களுக்கு அதாவது வத்தாளங்கிழங்கு, இங்கே germanyயில் Süßkartoffeln என்று சொல்லுவார்கள், இனிப்பு உருளைக்கிழங்கு, அதை தமிழ் பெயர்த்தால் அப்படித்தான் வரும். ஆனால் நாங்கள் தமிழில் வத்தாளங்கிழங்கு என்று சொல்லுவோம். அதைத்தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன கிழங்கு எடுத்திருக்கிறேன். இந்த சின்ன கிழங்கை ஒரு தடி போட்டோ ஒரு குத்தி போட்டோ இந்த தண்ணிக்குள்ளே போட்டு இப்படி வச்சு, மண்ணுக்குள்ளேயும் வைக்கல, இப்படி வச்சு குறைஞ்சது 10 கண்டு இப்படி உருவாக்கலாம் என்றதை தான் பார்க்க போகிறோம். குறைஞ்சது 10 கண்டு நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். எப்படி இந்த கிழங்கை வச்சு எத்தனை நாள் செல்லும், இந்த கிழங்குல இருந்து இப்படி கண்டு உருவாகிறதுக்கு எப்படியெல்லாம் அதை வளர்த்து எடுத்து பிறகு மண்ணுக்குள்ள நட்டு எப்படி எப்படியெல்லாம் வச்சு எடுக்கலாம், தொட்டியில வைக்கலாம், நேரடியாக மண்ணில் கூட வைக்கலாம், அப்படியெல்லாம் வச்சு அதன் விளைச்சல் எடுக்க போறோம்ன்றதைத்தான் விரிவாக பார்க்க போறோம். வாருங்கோ எப்படி என்று சொல்லி சேர்ந்து பார்ப்போம்.
இது எடுத்து தண்ணிக்குள்ளே வச்சிருக்கிறேன் ஒரு மாதம். இப்போ 4ஆம் மாதம் ஃபுல்லாக இந்த கிளாஸுக்குள்ளே வச்சு, அதாவது தண்ணி குறைய குறைய விட்டு விட்டுட்டேன் நான். இது அடியில் போய் நிற்காமல் மேலே தொங்கி கொண்டு நிற்கிறதுக்காகவே இப்படி நீங்கள் ஒரு சின்ன தடி குச்சியோ அல்லது என்ன உங்களுக்கு அப்படி குத்தி விட இருக்குதோ 3 குச்சியை குத்தி விட்டுட்டு இதில் முண்டு கொடுத்து இப்படி இதுக்குள்ள அரைவாசி தொங்கி கொண்டு நிற்கிற மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே வேர் வச்சு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜன்னலில் எந்த ஜன்னலில் நல்ல வெளிச்சம் வருதோ சூரிய ஒளி வர்ற இடத்துல நான் வச்சிருந்துருக்கிறேன். அப்போ அந்த இதில் வச்சதுக்கு எத்தனை அது முளைச்சி வந்திருக்குதுன்னு சொல்லி பார்க்குறீங்க. இதில் மேலே அந்த ஜன்னலின் உயர அளவுக்கு ஒரு ஒன்று தளித்து ஜன்னலின் உயரம் அளவுக்கு வந்திருக்கு. மற்றது இங்கே இந்த அளவுக்கு வந்திருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். இதுகளை இனி எப்படி முறிச்சு நடுறதுன்றதை காட்ட போகிறேன். இதில் 4 அரும்பு விட்டு வந்திருக்குது. அரும்புன்னு சொல்லலாம். அரும்புன்னு சொன்னால் இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால இதில் ஒன்று சின்னதாக, இது அரும்பு சின்னன்னு சொல்லலாம். அதை விட மற்றதெல்லாம் இப்படி வளர்ந்துருக்குது. ஒன்று பெருசாயே நல்லா வந்திருக்குது. பாப்போம் இது அடுத்து இப்போ இனி இதுக்கு மிஞ்சி வைக்காம என்னடா இதுக்குள்ள வேர்களால் நல்லா முட்டிட்டுது. ஒவ்வொரு நாளுமே தண்ணி நிரப்பி கொண்டே இருக்கணும். அப்போ நாங்கள் இதை தனிச்சு இது முறித்து இதை நட போகிறோம். கிளாஸுக்குள்ளே முதல் தண்ணிக்குள்ளே வைக்க போகிறோம். தண்ணிக்குள்ளே வச்சு இதை இடுங்கி இடுங்கி தண்ணிக்குள்ளே வச்சுட்டு அதில் வேர் வந்தால் போல் அப்புறம் அத்தனை கண்டு, அதாவது இந்த இதில் இப்போ 4 கண்டு வைக்கலாம். கண்டா வைக்கிறது அண்டா. ஆனால் இது கொஞ்சம் தடிச்சபடிக்கினால இதில் இப்படி கட் பண்ணி தான் தண்ணிக்குள்ளே வைக்க போகிறேன். பாப்பம் அடுத்து எப்படி வைக்கிறதுன்றதை. இந்த குருத்து அப்படியே வந்து இந்த கேட்டின்சியிலே ஒரு இதுக்குள்ளால மேலே வந்துட்டுது. அப்போ நான் என்ன செய்கிறேன், இதிலே இப்படியே ஒரு துண்டா மேலான வெட்டி எடுக்கிறேன். இதை இப்படியே தண்ணிக்குள்ளே வைக்க போகிறோம். பார்க்குறதுக்கு மெல்லிசாக இருக்குது, ஆனால் இது நல்லா தடிச்சு நல்லா வைரமாக இருக்குது. இந்த அளவில் இந்த பெருசாக இன்னும் 2-3 துண்டா வெட்டி தண்ணிக்குள்ளே வைக்க போகிறோம். வெட்டி வைக்கல 2 கணுகிட, அதாவது 1 2 2 கணுகிட இருந்தால் காணும். அதோட இதையும் இன்னும் ஒருக்கா இதில் நான் வெட்டுவேன்.
இப்போ நாங்கள் 2 துண்டு வெட்டி எடுத்துட்டோம். இந்த பெருசாக நிற்கிறபடியினாலே அதையும் நாங்கள் ரெண்டு ரெண்டு கணு இடவிட்டு வெட்டி எடுக்க போகிறோம். வெட்டி எடுத்து அதை நாங்கள் தண்ணிக்க வைக்க போகிறோம். ஒரு சிலர் என்ன செய்வினா மண்ணுக்குள்ளேயே நேரடியாகவே நடுவினம். சிலது தழைக்கும், சிலது தழைக்காம கூட போகும். அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், முதல் தண்ணிக்குள்ளே தான் வச்சு எடுத்து போட்டு அதை வேர் வர விட்டுட்டு தண்ட போகிறோம். இதில் பாருங்க எப்படி இருக்குது என்று சொல்லி நாங்கள் குத்தி அதை போட்டு விட்டு தண்டேக்க வேர் எப்படி வந்து எப்படி இந்த கணு இதுகளெல்லாம் வச்சிருக்குது. இதை நீங்கள் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அடியில் நிலத்துக்கு பக்கம் போய் கீழ்ப்பக்கம் போய் அப்படியே வளைஞ்சு வந்து நிற்கிது. அப்போ இதை கூடவே நாங்கள் இப்படியே ரெண்டு ரெண்டு கணு இடையா இதை மூண்டா வெட்ட போகிறோம். இதில் நாங்கள் இதில் சின்ன நண்டபடியினால 2 கணுவை பெருசாக உள்ளது மாதிரி வெட்டி எடுக்கிறேன். இதுலேயும் நான் அடுத்தது இன்னொன்று வெட்டிட்டு இது எப்படி எடுக்கிறேன்னு சொன்னால் இதில் வேர் இருக்குது. அப்போ இது வேறே இந்த தண்டில் இருக்கிறபடியினால நான் அடியொட்ட அப்படியே வெட்டிட்டு காட்டுறேன் எப்படி வந்திருக்கண்டு. இதை பாருங்க, நான் இதில் வேரெல்லாம் வந்தபடியா இந்த கீழ் துண்டு அதை இதை நேரடியாகவே இப்போ மண்ணுக்குள்ளே நட போகிறேன். இதுக்கு மேலே வெட்டின துண்டுகளை தான் தண்ணிக்குள்ளே வைக்க போகிறேன் வேர் வர்றதுக்காக. இப்போ நான் ஒன்று எடுத்திருக்கிறேன். அடுத்ததுலேயுமே நாங்கள் நல்ல நீட்டாக ஜன்னல் உயரத்துக்கு வளர்ந்திருந்த தடியிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிலேயுமே அப்படியே வேர் வந்திருக்குது. அப்போ நான் அதையுமே ஒட்டவா அப்படியே வெட்டினேன்னு சொன்னால் பிச்சு அதை குதப்பி எடுக்காம ஒட்ட வெட்டைக்கு அந்த வேர்களும் அப்படியே பாதுகாப்பா வரும். பாருங்கோ இது இந்த வேர் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்ப நான் இந்த 2 கண்டையும் இதை அப்படியே மண்ணுக்குள்ள நேரடியாக நட போறேன். அடுத்ததையும் பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்ததும் அப்படித்தான் வந்திருக்குது. அதை விட வேறையும் வந்து கொண்டிருக்குது. நீங்கள் இதை ஒடிக்க வேறையும் வந்து கொண்டிருக்குது. அப்ப நான் இதே சின்னனா இருக்கிறபடியினால என்ன செய்யறேன், இதை நேரடியாயே அப்படியே இதுக்குள்ளே ஒரு சின்னனா வெட்டினா இன்னும் சின்னனா போயிடும். அப்ப அதனால நான் வேரோடய அதை எடுத்திருக்கிறேன். இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுல 3 வேர் உள்ளதை எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி இங்கேயும் அடுத்ததை பார்த்தால் இதுல வேர் இருக்குது. அப்ப நாங்கள் இதையுமே நேரடியாக அப்படியே இதுல 4 வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிழங்கு தான். அந்த கிழங்குல 4 வேரோட வந்ததை வேரோடு எடுத்திருக்கிறேன். இதை திரும்ப நான் தண்ணிக்குள்ள வைக்க போறேன். ஏனென்று சொன்னால் இங்கே வந்து கொண்டு இருக்குது, குருத்து இதுகளில் வந்து கொண்டு இருக்கிறபடியினால இன்னும் வரும். அப்ப இன்னுமே அது தண்ணியை விட்டு வச்சேன்னு சொன்னால் அதுல நிறைய இன்னும் கண்டு வர்றதுக்கு வர நான் பிறகு அடுத்த வீடியோக்களில் இதில் வெட்டி இப்போ எடுத்துட்டு இதை நடப்போகிறேன், இதை தண்ணிக்கு வைக்க போகிறேன். இது வேர் வர்றதுக்காக இதை வைக்கிறேன். நான் உங்களுக்கு திரும்பவும் இதுக்குள்ள எத்தனை கண்டு வருது வருமன்றதை காட்டுறேன். சில நேரம் இப்படி முளைச்சு வந்துட்டா இந்த கிழங்கு சோம்பி போய் இருக்கும். ஏனெண்டா இதுல உள்ள சத்து வெளியில வந்து முளைச்சு அப்படி வந்தேண்டு. ஆனா இது சோம்பவே இல்லை, நல்ல இறுக்கமா நல்ல ஃபிட்டா இது இருக்குது. நான் இதுக்கு இந்த 4 கண்டையும் வேரோட இருக்கிறபடியினால அளவான சாடி அந்த அதாவது இதுக்கேற்ற மாதிரி எடுத்திருக்கிறேன். இதுக்குள்ள நான் அதை வச்சு மண்ணை போட்டேன்னு சொல்லி சொன்னால் அப்படியே இந்த இது ஃபுல்லாக அந்த வேர் வச்சு திரைஞ்சு மண்ணோடையே எடுக்கிற மாதிரி தூக்கு எப்படி வருதோ அப்போ நிலத்தில் கொண்டு போய் நடலாம். அதுக்குத்தான் நான் இந்த நாளையும் சாடிக்குள்ள போட போகிறேன். அதை விட இந்த வெட்டினதை நான் தண்ணிக்குள்ள வச்சு விட போகிறேன். அது வேர் வரும் மட்டும். ஆனால் இப்போ இனி வெயில் நல்ல வெயில்கள் இருக்கிறபடியா நேரத்துக்கே இந்த வேர் வந்துடும். இப்போ நாங்கள் இது இந்த தண்ணிக்குள்ள வைக்கல கூடுதலாக இப்படி 2 இலை இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் ஒரு இலையை நீங்கள் வெட்டி விடலாம். என்னன்னு சொன்னால் இலை கூடவா இருந்தால் சத்து முழுக்க இந்த இலைக்கே போயிடும். அப்போ அதுக்காக அப்புறம் வேர் வைக்க லேட் ஆகும். நாங்கள் அப்போ எல்லாம் 2 இலை இருந்தால் ஒண்டாக்கி போட்டு ஒரு இலையோட நாங்கள் தண்ணிக்குள்ள வைக்கிறோம். அப்போதான் கெதியில வேர் வச்சு வரும். இதை பார்க்கறதுக்கு சும்மா ஒரு மெல்லிய குருத்து மாதிரி தான் தெரியுது. ஆனால் அந்த குறிஞ்சா இலைன்ற தடிப்பு வைரமா நல்ல வைரமா இருக்குது. கெதியில இது முளை வந்துடும். இதே மாதிரி நீங்கள் செய்யலாம். இந்த இப்படி வெட்டின ரெண்டு ரெண்டு கணு உள்ள பகுதியை இப்படி தண்ணிக்குள்ள கிளாஸுக்குள்ள வச்சிங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ இப்படி வச்சுட்டு இனி நாங்கள் இதை நடுறதை பார்க்க போகிறோம். இப்போ இதை இப்படி ஒரு சாடியை சின்னனா எடுத்தோம்னு சொன்னால் வேரெல்லாம் நீண்டு இருக்கிறபடினால முதலே மண்ணை போட்டுட்டு இதை அமர்த்தி கொண்டு போய் முறிக்காமல் ஒரு கையளவு கொஞ்சம் எடுத்துட்டு இப்போ அடுக்கி போடுறேன். அதை அப்படியே மெதுவாக வச்சுட்டு இனி நான் இதை மூடி போட போகிறேன். இப்படி நாங்கள் இதை முட்டி ஆக முட்டி வலிய போட தேவையில்லை. இதில் ஒரு விளிம்பு இருக்குதானே, அந்த விளிம்பு மட்டும் நாங்கள் மண்ணை போடுறோம். போட்டுட்டு இந்த 2 விரலாலையும் ஒரு சாடையாக அப்படி ஒரு அழுத்தம் கொடுத்தா சரி. இப்போ ஒரு சாடி ரெடி. இந்த கண்டு ரெடி. இது நாங்கள் வெட்டே இல்லை என்னென்னு சொன்னால் சின்னனாக இருந்தபடியினாலே அதை அப்படியே எடுத்திருக்கிறோம். வேறெல்லாம் இருக்கிறபடியினால கட்டாயம் முளை வருவேன். இதை பார்த்துங்கண்டா இதே மாதிரி மற்றதுகளையும் செய்ய போகிறோம். இது இந்த வேறு எவ்வளவு வச்சிருக்கண்டு பாருங்க. இதுக்குள்ள அடியில் எல்லாம் அப்படியே தளித்து குருத்து வருது. அதே நேரம் இந்த இதுலேயும் வர்றபடியினால ஓகேயா இருக்கும். இப்போ நாங்கள் கடைசியில் ஒரு கொஞ்சம் மண்ணை போட்டுட்டு அதே மாதிரியே நாங்கள் போடுறோம். இப்போ நாங்கள் இதையும் இந்த விளிம்பு மட்டும் போட்டுட்டோம்.
இப்போ இதை நாங்கள் நடையக்கில் இன்னும் ஒரு அரும்பு அடியிலேயே நிற்கிறபடியினால அதை மண்ணை ஆக மூடாமல் அந்த குருத்து வெளியில் தெரிகிற மாதிரி நாங்கள் மண்ணை போடுறோம். நாங்கள் இப்போ இந்த 4 கண்டும் வேர் வந்து நல்லா வேர் வந்திருந்ததை காட்டியிருந்தேன். அதைத்தான் மண் போட்டு வச்சிருக்கிறேன். இதை நாங்கள் நடைக்குள்ள உடனே இப்போ நாங்கள் மண் போட்ட கையோடையே நல்ல வெயிலில் டிரெக்டாக அதுக்குள்ளே கொண்டு போய் வைக்கப்படாது. கொஞ்சம் நிழல் படுற இடமா 2 நாளைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாடியாக வெயில் பட பட கொண்டு போகலாம். ஆனால் இந்த சாடிக்குள்ள இதுக்குள்ளே வச்சது எப்போ நிலத்தில் நடலாம்னு கேட்பீங்கள். நிலத்தில் இப்போ இன்னும் ஒரு கிழமையிலேருந்து 2 கிழமை மட்டும் நீங்கள் பாருங்க, இந்த இதுக்குள்ள உள்ள வேர் வடிவாக இந்த மண்ணோட சேர்ந்து நல்லா இருந்தால் இது அப்படியே மெதுவாக எடுக்கல அதோட மண் தனியாக கொட்டுப்படாமல் வருதோ அப்போ நீங்கள் 5ஆம் மாதம் நடுப்பகுதி நீங்கள் நேராக கொண்டு போய் மண்ணுக்குள்ளே நடலாம். நல்ல வர்ற இடமா பார்த்து இடத்துல நட வேணும். அதே மாதிரி இதை நாங்கள் நாளையும் ஒருமிக்க அப்படி செய்து வச்சிட்டோம். அதை விட இந்த இதில் வெட்டுறதெல்லாம் வெட்டி எடுத்து பிறகும் நான் சொல்லியிருந்தேன், இந்த அரும்போல் வருது, வேர் இருக்குது, இன்னும் வரும். அப்போ இன்னும் எத்தனை, அதாவது ஒரு கிழங்கில இருந்து பாருங்க 4 கண்டு எடுத்துட்டோம், அங்கே 5-6 தடிக்கு கிட்ட வச்சிருக்கிறோம். இதை நான் என்ன செய்ய போறேன், இதை திரும்பவும் கொண்டு போய் ஜன்னல் கரையில எங்கே வச்சிருந்து காட்டினனோ அந்த இடத்துல தான் நான் வைக்க போறேன். அப்படி என்று சொன்னால், ஏனென்று சொன்னால் அதில் கூடுதலாக வெயில் படுற இடம் ஜன்னல் கரையோரமாக இருக்கிறபடியினால வேலைக்கு வேர்கள் வரும். அதுக்கப்புறம் நான் இதே மாதிரி நட்டு எடுப்பேன். இப்போ நான் இதுல எல்லாம் வெட்டி எடுத்து, அதாவது ஆரம்பத்தில் நான் ஒரு கிழங்க நோமலாக எங்கே வாங்கினேன்ட்டு நீங்கள் யோசிக்கலாம். நோமலாகவே இந்த சூப்பர் மார்க்கெட்டுகளில் தான் வரும். அப்போ அந்த நேரம் வாங்கின ஒரு கிழங்கைத்தான் நான் இப்படி கொண்டு வந்து குத்தி போட்டு இப்படி தண்ணிக்குள்ளே மிதக்கிற மாதிரி வச்சேன். நான் அடியில் நிற்காமல் அரைவாசி தண்ணிக்குள்ளே நீ இருக்குமா போல தான் வச்சு விட்டேன். நான் வச்சு விடத்தான் எனக்கு 4ஆம் மாதம் வச்சேன் நான். அப்போ 4ஆம் மாதம் வைக்க வேண்டியக்குள்ள சரியாக கிட்டத்தட்ட 4 கிழமை கிட்ட எடுக்குது. எடுக்கக்குள்ள தான் அவ்வளவு தூரம் வளர்ந்திருந்தது. அப்போ நீங்கள் இது என்ன செய்யலாம் என்று சொல்லி சொன்னால் அரைவாசியாக வெட்டி கூட வைக்கலாம். நான் முழுமையாகவே வச்சது. ஏனென்று சொன்னால் அரைவாசியாக வெட்டினா அழுகிடுமோன்று பயந்துனா, நான் அப்படி அழுகாது. நீங்கள் வைக்கல இப்போ கூட நீங்கள் செய்யலாம். வச்சால் இப்போ வெளிச்சங்கள் இருக்கிறது, குளிர் குறைஞ்சபடியினால கெதியில வளரக்கூடியதாக இருக்கும். அப்போ நீங்கள் அப்படி வைக்கலாம். இப்போ நான் வளர்ந்தது எல்லாம் வெட்டி 4 கண்டும் நல்ல வேரோடையே நிறைய வேரோட இருக்கத்தக்கன வச்சது. அது நேரடியாகவே நாங்கள் மண்ணுக்குள்ளே இப்போ நடலாம். ஏனென்றால் அவ்வளோ வேர் இருக்குது. ஆனால் நடையில் என்னென்று சொல்லி சொன்னால் இன்னும் 5ஆம் மாதம் மண்டைக்குள்ள இன்னும் ஒரு 5-6 நாள் இருக்குது. அப்போ அதோடய அது வந்தா போல நல்ல வெயில் 5ஆம் மாதம் என்று சொன்னால் சுவராக நல்ல வெயிலாக இருக்கும், இரவு மைனஸுக்கு வராது. அப்போ நாங்கள் வெயிலில் கொண்டு போய் அதை நடலாம்.
அதுக்காக நான் இப்போ நாள் இருக்கிறன்றபடியினாலே இன்னும் கொஞ்சம் வேர் மண்ணோட சேர்ந்து நல்லா திரண்டு வருவார். அதுக்காகவே சாடிக்குள்ள போட்டு மண்ணை போட்டு வச்சிருக்கிறேன். நல்ல பசலையான மண்ணாக போட்டு வச்சிருக்கிறேன். அதை விட அந்த வெட்டின 2 தடியும் கணுக்கணுவாக வெட்டி இருந்தேன், பார்த்துருப்பீங்க. 2 கணு இருந்தால் அதை விலத்தி வெட்டேக்கிலே அது கட்டாயமே முளைக்கும், வேர் வரும். அப்போ அதுக்கும் நல்ல பிஞ்சு இல்லை, அது வரைக்குள்ளேயே நல்ல ஒரு தடிப்பான தண்டாக தான் இருக்குது. அதை வெட்டி நான் தண்ணிக்குள்ளேயே புது தண்ணி விட்டு திரும்பவும் ஒவ்வொரு நாளும் தண்ணி மாற்றணுமோன்னு கேட்பீங்க. இதுக்கு தண்ணி மாற்ற தேவையில்லை. இதை நீங்கள் பார்த்த நான் தண்ணி மாற்ற இல்லையே, அப்படியே தான் வச்சேன் நான். ஆனால் தண்ணி குறைஞ்சு குறைஞ்சி வருவார். ஏன்னு சொன்னால் இது தளிக்க தொடங்கினா போல தண்ணி குறைஞ்சு குறைஞ்சு வர நான் இப்போ ஒரு கிழமையா என்ன செய்து நான் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளுமே தண்ணி நிரப்புவேன், முட்டை விட்டு விடுவேன். தண்ணி இங்கே இங்கே எல்லாம் வந்துடும். அப்போ குறைஞ்சு வந்துட்டாலுன்ட்டு போட்டு வேர் காஞ்சிடுமோன்று பயத்தில் நான் இவ்வளோ இப்படி குத்தி விடுற அளவுக்கு இங்கே நீங்கள் இவ்வளோ மட்டும் தண்ணியை நீங்கள் நிரப்பி விடலாம். அதோட நான் எப்படி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 அரும்பை நான் ஒரு இதை நான் அப்படியே குருத்தே வெட்டேலேன்னு சொன்னால் சின்ன நாயே அப்படியே இருந்தது. நல்லா வேர் திரஞ்சிருந்தபடியினாலே அப்போ முளை வெட்டாமல் என்னென்னு சொன்னால் இதில் 2 கணுகண்டு பார்த்தா ஒரு சின்ன தடியாக போயிடும். அப்போ அது இன்னும் முளைச்சி வரும். அந்த இப்படி அரும்புகள் வெட்டி எடுத்தா போலேயே நல்ல வைரமாக இப்பவும் இருக்கு. அப்போ சக்க வத்தையில் இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இவ்வளோ முளை வந்தோடனே அந்த கிழங்கு உருளைக்கிழங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முளை வந்ததுண்டா அந்த கிழங்கு வேற மாதிரி பொசுங்கி அழுகின மாதிரி வரும். இது அப்படியே இல்லை. இது தண்டு வைக்க வைக்கத்தான் இன்னும் அது புத்துயிர் பெற்ற மாதிரி நல்ல இறுக்கமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. நீங்களும் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அனுபவம் தெரியும். அதை தொட்டு பார்த்து தாங்களா செய்யல நிறைய அனுபவம் இருக்கும். அப்போ அப்படித்தான் நானும் இதை இப்படி உருவாக்கி இருக்கிறேன். மற்றது இந்த இதை நாங்கள் 5ஆம் மாதத்துல 2ஆம் கிழமை வரை கொண்டு போய் வெப்பம் நிலத்துல நடப்போறோம். நீங்க நிலத்துல இல்லை சாடிக்குள்ள அல்லது பால்கனில வைக்க போறீங்களா இருந்தா பெரிய தொட்டி, உதாரணத்துக்கு நான் காட்ட உருளைக்கிழங்கு வச்சிருந்தேன் நான். அந்த உருளைக்கிழங்கு இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படியான ஒரு தொட்டி என்று சொன்னால் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இது நல்ல கிழங்கு வச்சு நீட்டி வர்றதுக்கு நான் காட்டுறேன்னு பாருங்க எப்படி அந்த சாடி இருக்குன்னு சொல்லி. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பெரிய இந்த பாத்தீங்க தானே, இந்த பெரிய தொட்டிக்குள்ள தான் நான் உருளைக்கிழங்கு நடைக்குள்ள உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. நல்ல பசலை கொம்போஸ்ட் செய்து நாங்கள் மண்ணோட கலந்து எல்லாம் போட்டிருந்தோம். அதோட கொஞ்சம் கோப்பி எல்லாம் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி கலந்து போட்டு வைக்கலால மூடி விட்டுறான். இப்போ நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இதை கூட பக்கத்து வீட்டுக்காரர் கண்டுட்டே சொல்லிச்சோம், நல்லா வளர்ந்து நிற்கிதே, நல்லா வந்து நிற்கிது, நல்லா குளிர்ச்சியா நிற்கிதுன்ட்டு இன்றைக்கு கூட அதை பேசியிருந்தேன். அதே மாதிரி நீங்க தொட்டி வைக்கிறதா இருந்தா அப்படி பெரிய தொட்டி என்று சொன்னால் இப்படி கண்டு நீங்க அகலமா இருந்தால் 1 2 3 கண்டு வைக்கலாம். அது ஏன்னு சொன்னா அந்த மரவள்ளி கிழங்கு திரண்டு திரண்டு இப்படி கிழங்கா நீட்டா வந்த மாதிரி இது அப்படி வரும்.
அப்போ நீங்கள் இடைவெளி விட்டு 3 கண்டை அப்படி சாடிக்குள்ளே நடலாம். பால்கனிக்குள்ளே தாராளமாக நீங்கள் நடலாம். நாங்கள் மண்ணில் நேரடியாக நிலத்தில் நட போகிறபடினால நாங்கள் வெயில் எங்கே வருதோ அங்கே நல்ல மண் நல்லா சொஃப்டாக இருக்க வேணும். நல்லா லூஸாக நல்ல பசலை போட்ட மண்ணாக இருக்க வேணும். நல்ல கொடி விட்டு சடைச்சு வரும். நீங்கள் பெரிய இடமா இருந்தால் அந்த கொடியை நிலத்திலேயே படர விடலாம். இல்லையே நீங்கள் 2 தடியை ஊண்டி அந்த கொடியை அதில் கூட சுற்றி விடலாம். இட நெருக்கடி உள்ளவ நீங்கள் அந்த போஞ்சி கொடி பிடிச்சு விடுவீங்க தானே, அப்படி நீங்கள் 2 தடியை ஊண்டிட்டு அதில் கொடியை கொடியை பிடிச்சு விடலாம். எப்போ நீங்கள் இதை அறுவடை செய்யலாம்ட்டு கேட்பீங்க. கிட்டத்தட்ட 4ல இருந்து 5 மாதம் வரை எடுக்கும் இது கிழங்கு வச்சு இது அறுவடை எடுக்க. 5ஆம் மாதம் என்று சொன்னால் 5, 6, 7, 8 ஆகஸ்ட், அதாவது ஆவணி நடுப்பகுதி நீங்கள் வைக்கிறதுல இருந்து பாருங்க. பூரணமாக 4 மாதம் முடிஞ்சிருக்க வேணும். அதுக்கப்புறம் இந்த தண்டுகள் எல்லாம் இலியல் வாடி, இப்போ நாங்கள் ஒன்றை உருளைக்கிழங்க பிடுங்கக்குள்ள உங்களுக்கு தெரியும், உருளைக்கிழங்கு வைக்கிறவங்களுக்கு எப்படி எந்த நேரத்தில் பிடுங்குவீங்க, அந்த இலியல் எல்லாம் பழுத்து இதண்டு வரைக்குள்ள தான் பிடுங்குவீங்க. அப்போ நீங்கள் மெதுவாக சாடிக்குள்ளே வச்சிருக்கிறீங்களோ மெதுவாக தட்டி பார்த்தா கிழங்கு எவ்வளவு பெருத்திருக்குதுன்று கூட தெரியும். அந்த பதத்தில் நீங்கள் அதை எடுக்கலாம். அதுக்கிடையில இந்த 4 மாதம் 5 மாத இடையில நல்லா கொடி விட்டு, இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய வெயில் இருக்கும். அந்த வெயிலுக்கு நானா மற்றது நல்லா நிறைய தண்ணியும் வேணும். இதுக்கு நீங்க காய விட்டு ஊத்துவீங்க. 2 நாளைக்கு ஒருக்காவோ 3 நாளைக்கு ஒருக்காவோ அல்லது ஒவ்வொரு நாளும் கூடவே சில வேளை ஊற்ற வேண்டி வரும். ஏனெண்டா தொட்டிக்குள்ள வைக்கிறீங்க, கெதியில காயக்கூடிய மாதிரியும் இருக்கும். அப்போ பார்த்து பார்த்து விடுவீங்க. கொஞ்சம் கூடுதலாக நிறைய தண்ணி விட வேணும். மற்றது இது நல்ல பெரிய பெரிய இல்லையா, நீங்க வைக்கிற பசலை மண்ணுக்கும் விடுற தண்ணிக்கும் ஏற்ற மாதிரி தான் கிழங்கு நிறைய வைக்கும். இலையும் நல்ல துளித்து நல்ல பெரிய வட்ட இலையா எல்லாம் வரும். அந்த இலை நீங்க கீரை காய்ச்சுமா போல, கீரை எப்படி ஒரு கீரை ஒடிச்சு நீங்கள் கீரை பிடுங்கி காய்ச்சுறீங்களோ அதே மாதிரி இந்த இலையில கூட கட் பண்ணி கீரை கறி மாதிரி காய்ச்சலாம், காய்ச்சி சாப்பிடலாம். அப்ப இலை கூடவே வீண் போகாது, இலை கூடவே கீரை கறியாக. அது நான் சொல்ல இல்லை, இங்கே ஜெர்மன்காரரே அதை பற்றி சொல்லி இருக்கணும். இதுல வர்ற இலையை நீங்கள் கீரையா காய்ச்சி சாப்பிடலாம் என்று சொல்லி இருக்கணும். அதை பார்த்துருந்தேன் எப்படி அதை வளர்த்து எப்படி எடுக்கணும் என்று நல்ல பச்சை தன்மையா இருக்குது. அப்ப எடுக்கல நீங்க இந்த இலையை எடுக்கலாம். தண்டு ஏன் எடுக்க இயலாதுன்னு சொன்னா தண்டு எடுக்க இயலாது. கீரை தண்டு எடுப்பீங்க பிஞ்சா இருந்தா. இதுல லேசில பிஞ்சா இருக்கிறது இல்லை, தடிச்ச ஒரு நேர்த்தன்மை மாதிரி தான் இந்த தண்டு இருக்கும். அதனால இலை தான் நீங்க வெட்டி எடுத்து கீரை கறியா காய்ச்சலாம். இது எல்லாருமே செய்து பார்க்கலாம். சுகமான ஒரு விளைச்சலை தரக்கூடியதும் சுகமா வச்செடுக்கக்கூடியதும். மற்றது ஒரு கிழங்குல இருந்தே பார்த்தீங்கன்னு சொன்னால் நானே இப்போ 4 கண்டு 5 6 தடி எடுத்திருக்கிறேன். இப்போவே 10 கண்டு உருவாக்கினதுக்கு சரி, இன்னுமே வரும், அதை வச்சிருக்கிறேன். நீங்கள் அப்போ கணக்கை வாங்குறத ஒரு கிழங்கோடியே நீங்கள் 10 கண்டுக்கு மேற்பட்டு கண்டு உருவாக்கலாம். அதில் இருந்து ஒவ்வொரு கண்டுமே நல்ல போதிய பசலையும் போதிய தண்ணி ஊட்டலும் இருந்தால் 1 கிலோ படி ஒவ்வொரு கண்டிலேயுமே கிழங்குகள் எடுக்கக்கூடிய மாதிரி வரும். நீங்கள் அப்படி செய்து பார்த்துட்டு எப்படி இந்த சமர் முடிய நீங்கள் யார் யார் செய்து பார்க்குறீங்களோ உங்களோட ஒவ்வொரு அனுபவத்தையும் சொல்லலாம். அப்போதான் மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும். எப்படி இது வச்சு எடுக்கிறீங்க, எவ்வளவு லாபம்ன்றது நாங்கள் மருந்துகள் இல்லாமல் இப்படி வச்சு ஆர்கானிக் முறையில் வச்சு எடுத்து சாப்பிடக்கலே அவ்வளவு சத்து இருக்குது. உருளைக்கிழங்கில் விட இந்த இதில் நிறைய சத்து, உடம்பு நிறைய சத்து இருக்குதுன்னு சொல்லப்படுது. மற்றது அதில் கூடுதலாக மாப்பொருள் என்று சொல்லி அந்த பிரச்சனை இருக்குது, இதுலேயே அந்த பிரச்சனை இல்லை. இதை பார்த்து நீங்களும் செய்யுங்கோ, நானும் செய்கிறேன். எப்படி விளைச்சல் வருதுண்டு எனக்கு விளைச்சல் வந்தா போலையும் நானும் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் உங்களோட விளைச்சலை எப்படி எட்டு என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். அப்போ ஒருத்தரில் இருந்து ஒருத்தர் நிறையவே கற்றுக்கொள்ளலாம். நிறைய விவசாயிகள் ஒவ்வொரு மூலை முறுக்கு முறுக்கா இருக்கிறீங்க. 2 நாளைக்கு முதல் நான் அந்த சர்வதேச ஜெர்மன் தமிழ் சர்வதேச விருது விழாவுக்கு போயிருந்த போதே என்னை வந்து நிறைய பேர் என்ன சந்திச்சிங்கள். இப்படி தோட்டம் சம்பந்தப்பட்டு தான் என்னென்ன பயிர் வச்சிருக்கிறீங்க, நீங்க என்ன வச்சிருக்கிறீங்க, வெளியில வச்சிட்டீங்களான்னு கூட கேட்டிருந்தீங்க. அப்போ கூடவே எனக்கு சந்தோஷமா இருந்தது. அப்பதான் நான் நீங்கள் இதுகளை பாக்குறீங்க. இப்ப கூட நேரம் போயில நான் அந்த கிழங்கு இப்ப வச்சிருக்கிறேன், அதுல இருந்து வேற அதுல இருந்து உருவாக்க போறோம். இப்ப இதை இப்ப பாக்குறீங்களோ அண்டையில இருந்து உடனே அந்த கிழங்கை வாங்கி வச்சு உருவாக்குங்க. கட்டாயம் அதுல உங்களுக்கு பலன் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொளி, அதாவது germanyல சொல்லப்படுகின்ற Süßkartoffeln என்றதுன்ற எப்படி வளர்க்குறது, எப்படி கிழங்கு எடுக்கிறது என்று சொல்லி, அதாவது வத்தாளங்கிழங்கு ஒவ்வொரு இடத்துல வேற மாதிரி சொல்லுவீங்க. இப்ப எனக்கு ஊர்ல என்று சொல்லி சொன்னால் அங்க வாதிர வத்தையில தான் நாங்கள் அறிய விசேஷமா வத்தாளங்கிழங்குண்டா வாதிர வத்தை என்று தான் சொல்லுவீங்க. அந்த இடத்துல தான் கூட இது பயிரிடப்படுறது நான் கேள்விப்பட்டதும் உண்டு. இப்ப அதை நீங்கள் வேற இடங்கள்ல எப்படி சொல்லுவீங்கன்ட்டு வேற பேர் கொண்டலைஞ்சா அதையும் கூட கொமெண்ட்ஸ்ல சொன்னா நான் தெரிஞ்சு கொள்ளலாம். ஒவ்வொரு விஷயத்தை உங்களோட வரும்போது உங்களிடமிருந்தே நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளுறேன். இத்தோட இன்று இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில இப்படியான புது புது விஷயங்கள் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளுவேன். மிக்க நன்றி.